இன்றைக்கு நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு போகிறது சம்மந்தமான ஒரு பிரச்சனையை பற்றி தான் இன்றைக்கி கதைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் உள்ள பாதி பேர் இலங்கையில் இல்லாமல் போயிட்டாங்க. எங்கே போயிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடு, அதாவது பிரான்ஸ், அமெரிக்கா, லண்டன், கனடா, அது மட்டும் இல்லாமல் சிரியா, கட்டார், இந்த மாதிரி இடங்கள் இதுகளுக்காக வேலையை தேடி போயிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் இப்போ நாட்டு நிலைமை சரியான மோசமான நிலைமையில இருக்குன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுலேருந்து விடுபடுறதுக்காக தான் அங்கே போகிறாங்க. மிச்சம் பாதி பேர் இங்கே இருக்காங்கன்னா, இவங்க வந்து நாட்டு பற்றில் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. இவங்க வந்து போகிறதுக்கான வழிகள் இல்லாமல் அந்த மாதிரி தான் இருக்காங்க. அதாவது எப்படின்னா, ஏஜென்ட் வந்து இதில் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ அவங்கள நம்பி நாங்கள் காசுகளை கொடுத்து கணக்கு ஏமாந்துருப்போம். இது உங்களுக்கு நடந்திருக்கும். அது எப்படி என்று பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சொல்லுவாங்க, நீங்கள் போனால் அப்புறம் தான் காசு தரணும்னு சொல்லி உங்கள்கிட்ட காசை வாங்குவாங்க. கொஞ்சத்தில் முதல் முதல் நீங்கள் 1 லட்சம் கட்ட வேண்டியிருக்கும் அந்த மாதிரி அப்படி சொல்லி கொஞ்சமாக வாங்கி போட்டு பேருந்து நீங்கள் போய் சேர்ந்து அப்புறம் ஃபுல்லாக தரணும்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து கொஞ்சம் காசுகளை கொடுப்பீங்க. கொடுக்க அதுகளை வாங்கி போட்டு பேருந்து அவன் என்ன செய்வான், கொஞ்சம் கொஞ்சம் அவங்கள்ட்ட எவ்வளோ வாங்க முடியும் அதை வாங்கி போட்டு ஏமாற்றிடுவான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா கூட நடந்தது. அவர் வந்து வவுனியா. அவர் என்ன சொன்னார்னா, உங்களுக்கு டிக்கெட் வந்துட்டு வரைக்கும் சொல்லி இது கொழும்புக்கு வந்து நிற்கணும், ஒரு 5 நாள் நின்றீங்கன்னா அது அப்படியே ஃப்ளைட்டில் இருக்கும் இல்லை அப்படிலாம் சொல்லி அவர் வர வச்சு அவர் வந்து அங்கே ரூம் எல்லாம் எடுத்து தங்கி இருந்தவர். ரூம் எடுக்கிற சாதாரண விலையில் கொழும்புல அங்கே வந்து 2000 குறைவாக ரூமே கிடைக்காது. ஒரு நல்ல ரூம் எடுக்கணும்னா 5000 செலவாகும். அப்படி ரூம் எடுத்து அங்கே நிற்கிறேன்டா பார்த்தீங்கன்னா 5000 செலவழிச்சு நிற்கிறது கணக்கு பேரால் இயலாது. ஏன்னா ஒரு நாளைக்கு 5000 வந்து பெரிய ஒரு காசு, இப்போ சம்பளம் கூட அவ்வளோ வராது. அப்போ வந்து சிலர் அதிக பேர் பிளாட்ஃபார்ம்லேயே கிடப்பாங்க. அதெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். இப்போ ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷனுக்கெல்லாம் போனீங்கன்னா நிறைய பேர் கிடப்பாங்க. நான் எல்லாம் முதல் பார்க்க பிச்சைக்காரங்கன்னு நினச்சிட்டேன். பேருந்து தான் எனக்கே தெரியும். அது எனக்கு பேர் அந்த நல்ல உடுப்பெல்லாம் போட்டிருக்கதான் தெரிஞ்சது அவங்க இங்கேருந்து போனாங்க இந்தியாவிலேருந்து. அப்படியெல்லாம் இருந்து கடைசியாக அவருக்கு இந்த நாள் முடிய என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அவன் நம்பர்லாம் கொஞ்சம் காசு அங்கே வச்சு வாங்கி போட்டு நம்பரையும் பிளாக் பண்ணிட்டு ஓடிட்டான். அவரும் அங்கே நிற்கலாம், ரூமுக்கும் காசு கொடுக்கல. அப்போ திருப்பி வந்துட்டார். பார்த்தா கடைசியாக ஒன்றும் இல்லாமல் போச்சு. அவன் வந்து பாஸ்வேர்ட்டையும் வாங்கி கொண்டு போயிட்டான். அப்படின்னு அதுக்காக அலைஞ்சு தெரிஞ்சால் கஷ்டப்பட்டு வாங்கினார். அந்த மாதிரி தான் நிறைய நடக்கும் அங்கே. அதனால் நீங்கள் வந்து சரியான ஏஜென்ட் எப்படி தெரிவு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அதுகளில் வாரெல்லாம் நீங்கள் நம்பவே கூடாது. இல்லைன்னா போடுறாங்க ஃப்ரீயாக வந்து நீங்கள் வேலை செய்யலாம், காசு தர தேவையில்லை, நாங்கள் எடுப்ப வேண்டிய. அப்படி எடுக்கிறான்னா அவன் ஒரு தேவையில்லாமல் எடுக்க மாட்டான். அங்கே போனால் பிறகு அவன் என்ன செய்வான்னு தெரியாது. அவங்கள்ட்ட கடுமையாக வேலை வாங்குவான், சம்பளங்கள் அவங்க தர மாட்டாங்க. அங்கால இப்போ டிவிலெல்லாம் எனக்கு பார்க்குறோம், அங்கால துன்பத்துறாங்க அப்படிலாம் சொல்லி போடுறாங்க. அதனால் நீங்கள் அப்பயும் போய் ஏமாந்துடாதீங்க. சரியான வழி என்னென்னா, இப்போ ஏற்கனவே போனவங்க சொந்தக்காரங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிலர் அனுப்பியிருப்பாங்க உண்மையிலேயே. அவங்கள்ட்ட அதே ஏஜென்ட் மூலம் போனீங்கன்னா அவங்கள்ட்ட நம்பரை வாங்கி அந்த வழியில் கதைச்சி போகிறது ஒரு சரியான முறையாக இருக்கும். இல்லாமல் நீங்கள் எப்படி போனீங்கன்னா ஏமாந்து போகிறது தான் வரும். இல்லாட்டி ஸ்டூடெண்ட்ஸ் விசாவில் போகலாம். ஸ்டூடெண்ட்ஸ் விசாவில் போனால் அது நம்பிக்கையான ஒரு இது, இல்லை கட்டாயமாக கொண்டு போய் விடுவான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்போ நீங்கள் அந்த வழியில் போங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். ஓகே.